வணக்கம். தமிழின் ஞாயிறு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. தமிழின் ஞாயிறு. நல்லூர் தந்த ஞானச்சுடர் தமிழின் ஞாயிறு தமிழ் வளர்த்த சான்றோன். நல்லூர் தந்த ஞானச்சுடர் தமிழின் ஞாயிறு தமிழ் வளர்த்த சான்றோன். வல்ல தமிழை வளமான சைவத்தை புராண ஆகமத்தை புத்துயிராக்கிய சான்றோன். வல்ல தமிழை வளமான சைவத்தை புராண ஆகமத்தை புத்துயிராக்கிய சான்றோன். மார்கழி திங்கள் 18இல் மாண்புடனே உதித்தாரே மகான் நாவலர். மார்கழி திங்கள் 18இல் மாண்புடனே உதித்தாரே மகான் நாவலர். ஏட்டுச் சுவடிகளை எல்லாம் தூசு தட்டி பாட்டாக அச்சேற்றி பயன் தந்த பாவலன். ஏட்டுச் சுவடிகளை எல்லாம் தூசு தட்டி பாட்டாக அச்சேற்றி பயன் தந்த பாவலன். சைவமும் தமிழும் தழைக்கச் செய்து நாட்டு மக்களின் நல்வாழ்விற்கும் நன்னெறிக்கும் வித்திட்ட பெருமகன். சைவமும் தமிழும் தழைக்கச் செய்து நாட்டு மக்களின் நல்வாழ்விற்கும் நன்னெறிக்கும் வித்திட்ட பெருமகன். பாமரரும் விளங்கும் எளிய நடையில் பாருக்கு புது நெறி படைத்த பாவலன். பாமரரும் விளங்கும் எளிய நடையில் பாருக்கு புது நெறி படைத்த பாவலன். மொழியின் வளர்ச்சிக்கும் சைவ சமய எழுச்சிக்கும் விழியாகி நின்று ஒளி கொடுத்த வித்தகனை. மொழியின் வளர்ச்சிக்கும் சைவ சமய எழுச்சிக்கும் விழியாகி நின்று ஒளி கொடுத்த வித்தகனை. அழிந்து போக இருந்த ஓலைச் சுவடுகளை அச்சுருவாக்கி, அழிந்து போக இருந்த ஓலைச் சுவடிகளை அச்சுருவாக்கி அரும்பெரும் நூல்களை எல்லாம் ஆக்கிய ஆசானை அனுதினமும் போற்றிடுவோம். அரும்பெரும் நூல்களை எல்லாம் ஆக்கிய ஆசானை அனுதினமும் போற்றிடுவோம், அனுதினமும் போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.